اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியிலே தனி மனித வழிபாடு என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டுள்ளது. இந்த தலைப்பு தரப்பட்டதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், படைத்த இறைவனை வணங்க வேண்டிய முஸ்லிம்கள் ஒரே கடவுளை மாத்திரம் வணங்குவதை அடிப்படை கொள்கையாக கொண்டிருக்கிற முஸ்லிம்கள் அவர்களையும் அறியாமல் மனிதர்களை வழிபடக்கூடியவர்களாக மாறி இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக முஸ்லிம்களிலே கணிசமான பேர். எனவேதான் Islam திலே இந்த தனி மனிதர்களை வழிபடுவதற்கு அனுமதி இருக்கிறதா, அது மார்க்கத்திலே எத்தகைய குற்றமாக கருதப்படுகிறது என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த தனி மனித வழிபாடு என்ற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. இந்த தனி மனித வழிபாடு என்ற தலைப்பிற்கு செல்வதற்கு முன்னால் வழிபாடுனா என்னன்னு விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை விளங்கினாலே நிறைய பிரச்சனை தீர்வாயிரும். நம்ம பள்ளிக்கூடங்கள்ல மக்தபுகள்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற நம்முடைய கொள்கை முழக்கத்தினுடைய அர்த்தத்தை சொல்லிக் கொடுக்கிறோம். எப்படி சொல்லிக் கொடுக்கிறோம்? வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவிற்கு எப்படி நம்ம பொருள் கொண்டிருக்கிறோம்? வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அப்ப அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாது. சின்ன ஒரு மேட்ரு இது. அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும் என்று அந்த அர்த்தத்தை விளங்கி இருக்கிற நாம நம்மளை அறியாமலே மற்றவங்களை வணங்குறோம், வழிபாடு பண்றோம். ஏன் அப்படி பண்றோம்னு கேட்டா இதெல்லாம் வணக்கம் நமக்கு தெரியல. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைங்கிறோம். வணக்கம்னா என்னங்கிறது நமக்கு விளங்கல. அதனால முதல்ல வழிபாடு, தனி மனித வழிபாட்டுக்கு போவதற்கு முன்னாடி வழிபாடுனா என்ன, வணக்கம்னா என்னங்கிறத விளங்கிட்டீங்கன்னு சொன்னா, ஓ இதெல்லாம் வணக்கமா, அப்ப இது அல்லாஹ்வுக்கு தான் செய்யணும், இதெல்லாம் வணக்கமா, இது யாருக்கும் செய்யக்கூடாது என்ற தெளிவு நமக்கு கிடைத்துவிடும். இப்ப நம்ம தொழுகையை வணக்கம் என்று வழங்கி வைத்திருக்கிறோம். ஒரு மனுஷனுக்காக நம்ம தொழுவோமா? தொழுவ மாட்டோம். நான் அவருக்காக தொழுகிறேன், இவருக்காக தொழுகிறேன்னு செய்வோமா? யாருமே தொழுவ மாட்டோம். தொழுகையை வணக்கம் வழங்கி வைத்திருக்கிற மாதிரி நோன்பை வணக்கம்னு வழங்கி வச்சிருக்கிறோம். நோன்பு அவருக்காக நான் நோன்பு வைக்கிறேன், இவருக்காக நோன்பு வைக்கிறேன் அப்படி சொல்ல மாட்டோம். ஆனால் சில காரியங்களை வணக்கம்னு தெரியாமலேயே நம்ம மற்றவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அதுல முக்கியமான ஒரு வணக்கத்தை எடுத்துக்கொண்டால் சஜிதா செய்வது. சஜிதானா என்ன? நம்முடைய நெற்றியை கொண்டு போய் தரையில வச்சு கும்பிடுறோம் இல்லையா, அதுக்கு பேர் சஜிதா. தொழுகை எப்படி அல்லாஹ்வுக்கு செய்யற வணக்கமாக இருக்கிறதோ அதே மாதிரி சஜிதா என்பதும் அல்லாஹ்வுக்கு செய்யற வணக்கம். அல்லாஹ் Quran ல கட்டளை இடுகிறான், வஸ்ஜுது லில்லாஹி வஅபுது, நீங்கள் அல்லாஹ்வுக்கே சஜிதா செய்யுங்கள், அவனையே வணங்குங்கள். இந்த நெத்தியை கொண்டே தலையை கொண்டே கீழே வைக்கிறதா இருந்தால் கடவுளுக்கு மாத்திரம்தான் வைக்கணுமே தவிர எந்த மனுஷனுக்கு முன்னாடியும் மரத்துக்கு முன்னாடியும் கல்லுக்கு முன்னாடியும் வேறு சக்திகளுக்கு முன்னாடியும் நம்முடைய நெற்றியை வந்து தாழ்த்தக்கூடாது. அப்ப இந்த சஜிதா என்பது தொழுகையில ஒரு அங்கமா இருக்கிறது, அது ஒரு வணக்கமா இருக்கிறது. இது வணக்கம் விளங்காததால் நம்ம என்ன பண்றோம், ஒரு தர்காவுல போய் அங்க அடங்கி இருக்கார் பாருங்க, அந்த சமாதியில போய் அப்படியே உழுவுறோம், நம்ம தலையை கொண்டு அங்க வைக்கிறோம். அதே மாதிரி மகான்கள், பெரியார்கள், முரீதுகள், செய்கள் ஏமாத்துறாங்க இல்லையா, அவங்க காலில் விழுந்து நம்ம கும்பிடுறோம். சில பேர் அரசியல் தலைவர்களுடைய காலில் விழுந்து கும்பிடுறாங்க. அப்ப இதுக்கு என்ன அடிப்படை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, சஜிதாங்கிறது ஒரு வணக்கம். இந்த வணக்கத்தை நம்ம எப்படி மனுஷனுக்கு செய்யறது, செத்து போன ஆளுக்கு எப்படி செய்யறது, ஒரு கல்லுக்கு எப்படி செய்யறது, ஒரு மரத்துக்கு எப்படி செய்யறது? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொன்னோமே, அந்த உறுதிமொழி என்ன ஆவது? இது விளங்காம செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இது மாதிரியான வணக்கம் செய்யக்கூடிய காட்சிகள் சமுதாயத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதே பெண்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறது. இந்த காலில் உழுகிற மேட்டர் இருக்கு பாருங்களேன், பெண்கள்ட்ட ரொம்ப அதிகமா இருக்கு. தர்காவுல போய் நெத்தியை வச்சு தேய்க்கிறதெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா அதிகமாக 90% தாய்மார்களாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பிரார்த்தனை துவா செய்யறோம். நம்ம தொழுகையை வணக்கம் வழங்கி இருக்கிறோம், துவா வணக்கம் வழங்கவே இல்லைங்க. தொழுகை இபாதத்துன்னு வழங்கி இருக்கிறீங்க. வணக்கத்துல தொழுகையெல்லாம் விட சிறந்த இபாதத்து எது? துவா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துவாவு ஹுவல் இபாதா, துவா தான் வணக்கம். அல்லாஹ்வுக்கு செய்யற வணக்கத்திலேயே ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கிற வணக்கம் எதுங்க? துவா. துவா என்பதுல நம்முடைய கையாளாக தனத்தை ஒப்புக்கொள்றோம், நம்ம அடிமைங்கிறத வாக்குமூலம் தர்றோம், அவன் எஜமான் என்று ஒப்புக்கொள்கிறோம், அவனுக்கு தான் எல்லா விதமான சக்தியும் ஆற்றலும் இருக்கிறது நம்ம பறைசாற்றுகிறோம். இப்படி நம்ம கெஞ்சி அல்லாட்ட கேட்கிறோம் இல்லையா, இதுக்கு பேர் துவா. இந்த கையேந்தி கேட்கிற துவாவை, பிரார்த்தனையை நம்ம என்ன பண்றோம்? அவுலியாவே எனக்கு அதுதாங்க, அவுலியாவே எனக்கு பிள்ளையை தாங்க, அவுலியாவே என்னுடைய வறுமையை போக்குங்க, அவுலியாவே என்னுடைய கஷ்டத்தை நீக்குங்க, அவுலியாவே எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு தாங்க என்றெல்லாம் கேட்கிறோம். ஏன் கேட்கிறோம்? தொழுகை வந்து வணக்கம் விளங்கின மாதிரி துவாவை வணக்கம் என்று நம்ம விளங்கல. போலாரு காரணம், தொழுகை வணக்கம் விளங்கி இருக்கிறோம், அதை யாருக்கும் செய்ய மாட்டேங்கிறோம். துவாங்கிறது வணக்கம் விளங்காதனால் அதை போய் செய்யற காட்சியை பாக்குறீங்க. அதே மாதிரி நேர்ச்சை செய்யறோம். நேர்ச்சை செய்யறது கூட ஒரு இபாதத், வணக்கம். எனக்கு ஒரு கஷ்டம் இருக்கிறது, இந்த கஷ்டம் எனக்கு விலகுமானால் நான் அல்லாஹ்வே உனக்காக இதை செய்யறேன் அப்படின்னு செய்யற முடிவுக்கு பேர் நேர்ச்சை. எனக்கு வைத்த வலி, இந்த வைத்த வலி போனால் உனக்கு 2 ரக்காத் தொழுவுறேன், உனக்காக நோன்பு வைக்கிறேன், உனக்காக ஏழைகளுக்கு தர்மம் செய்யறேன், இப்படி செய்யறது ஒரு வணக்கம். இந்த நேர்ச்சைங்கிறது இபாதத்து வணக்கம் விளங்காதனால என்ன பண்றோம்? எனக்கு வைத்த வலி போனா நான் ஒரு ஆண்டவரே உங்கள்கிட்ட வந்து நான் ஒரு ஆட்டம் இருக்கிறேங்கிறான். எனக்கு வயிற்று வலி போயிருச்சுன்னு சொன்னா நான் உங்க இடத்துல வந்து தங்குறேன், உங்க உண்டியல்ல வந்து காசை போடுறேன். அப்ப ஏன் இதை செய்யறோம்? நம்ம வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று விளங்கி இருக்கிறோம். நேர்ச்சைங்கிறது வணக்கம் தெரியல. நேர்ச்சை வந்து வணக்கத்துல அது ஒரு வகை. அப்ப இந்த வழிபாடுகள் வந்து அல்லாஹ்வை தவிர மற்றவர்களுக்கு நிறைய வழிபாடுகளை நம்ம செய்கிறோம். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டா, வணக்கம்டா என்ன, வழிபாடுனா என்ன என்பது நமக்கு விளங்கவில்லை. இதுல நம்ம முழுமையாக விடுபட வேண்டுமானால் அதற்கு சில இலக்கணங்களை Islam நமக்கு வரையறுத்து தருகிறது. அதுக்காக தான் தலைப்பு தந்திருக்கிறாங்க. இப்ப நம்ம அல்லாஹ்வை வணங்க கடமைப்பட்டிருக்கோம் இல்லையா? அல்லாஹ் வந்து என்னையத்தான் நீங்க வணங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு சில தன்மைகளை, சில தகுதிகளை அல்லாஹ் உங்களுக்கு வந்து முன் வைக்கிறாங்க. முட்டையா என்னை வணங்குன்னு அல்லாஹ் சொல்லவே இல்லை. ஏன் என்னை நீ வணங்கணும் தெரியுமா? என்னை நீ வணங்க வேண்டும் என்பதற்கு நான் சொல்ற காரணம் என்னன்னு கேட்டா, நான் ஆதியிலிருந்து இருந்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் காரணம் சொல்றான். நான் வந்து கடைசி வரைக்கும் இருந்துகிட்டே இருப்பேன் அப்படின்னு அல்லாஹ் காரணம் சொல்றான். எனக்கு அழிவே இல்லை அப்படின்னு காரணம் செய்யறான். நான் நித்திய ஜீவனா இருக்கிறேன் அப்படின்னு காரணம் சொல்றான். நான் படைச்சவனா இருக்கிறேன் அதனால வணங்குங்கிறான். உன்னைய மாதிரி நான் படைக்கப்பட்ட ஆளு இல்ல அதனால வணங்குன்னு சொல்றான். எனக்கு எந்த தேவையும் இல்லை அதனால வணங்குன்னு சொல்றான். அப்போ ஒருவனை வழிபடுவதாக இருந்தால் அதற்கு சில தகுதிகள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த தகுதியெல்லாம் எனக்கு இருக்குடான்னு சொல்லி உரிமை கொண்டாடுறான். நீங்கள் யாரை வழிபாடு செய்கிறீர்களோ அவங்கள்ட்ட இந்த தகுதிகள் இருக்கான்னு மாத்திரம் சிந்தித்து பாருங்கள், எவனே நீங்க வழிபட மாட்டீங்க. ஒரு சில உங்களுக்கு வித்தியாசம், உங்களை விட ஒரு டிஃபரெண்டான ஒரு மனுஷன் இருப்பான், உங்கள்கிட்ட இல்லாத ஒரு சக்தி அவனுக்கு இருக்கும், உங்களை விட வலிமை கொண்டவனா இருப்பான், உங்களை விட காசுல கொண்டவனா இருப்பான். ஆனாலும் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த இலக்கணம் இருக்கான்னு சிந்திச்சு பார்த்தீர்களே ஆனால், ஓ இப்படிப்பட்ட ஆளை நம்ம வணங்குறது, நம்ம வணங்குறதா இருந்தா இப்படி இருக்கக்கூடாதே என்று விளங்கிக் கொள்வீர்கள். இப்ப உலகத்துல நீங்க எந்த ஒரு மகானை எடுத்துக்கிறீங்க, மௌலானாவை எடுத்துக்கிறீங்க, சேகுமார்களை எடுத்துக்கிறீங்க, பெரியார்களை எடுத்துக்கிறீங்க, உங்க ஊர்ல அடங்கப்பட்டிருக்கிற ஆம்பல் கும்பல் அத்தனை பேரையும் எடுத்துக்கிறீங்க. இவங்களெல்லாம் ஒரு காலத்துல இல்லாம இருந்து உருவானவர்களா, இருந்துகிட்டே இருக்கிறவங்களான்னு செஞ்சு பாருங்க. இப்ப நாகூர்ல அடங்கி இருக்காருங்கிறீங்க, அவரை எடுத்து பாத்தீங்கன்னா எப்ப ரெக்கார்டு இருக்கா இல்லையா? பொய்யாவோ மெய்யாவோ என்ன எழுதிக்கிறான்? அவர் 400 வருஷத்துக்கு முந்தி மாணிக்கப்பூர்ல பிறந்தாரு, அப்படி முசாபர் மாதிரி பிச்சைக்காரமா வந்தாரு, கடைசியில் நாகூர்ல போய் அடக்கம் அப்படி சொல்றீங்களா இல்லையா? 400 வருஷத்துக்கு முந்தி அவர் மாணிக்கப்பூர்ல பிறந்தாருன்னு சொன்னா 400 வருஷத்துக்கு 500